மின் கட்டணம் மின் கட்டணம் அறுபத்தி ஆறு சதவீதம் உயர்த்திட்டாங்க. மின் கட்டணம், வீட்டுக்கு வரி நகராட்சி பேரூராட்சியில நூறு சதவீதம், கடைக்கு வரி நூத்தி ஐம்பது சதவீதம், குப்பைக்கு வரி, குடிநீருக்கு வரி, இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்திய அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதோட இன்றைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், விவசாயி, விவசாய தொழில், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அதிகம் பேர் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அந்த மாணவருடைய கனவு மருத்துவராக வேண்டும். அந்த கனவை நனவாக்க என்பதற்காக அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்றைக்கு சுமார் மூவாயிரம் பேர் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு மருத்துவக் கல்வி கிடைச்சிருக்குது. அத்தனை பேரும் ஏழைகள். இது அதிமுக சாதனை. இப்படி ஒரு சாதனையாவது ஸ்டாலினால நிரூபிக்க முடியுமா? செஞ்சு பாருங்க. அதோட ஸ்டாலின் சேலஞ்சு பண்றார். திராவிட அதிமுக ஆட்சியில எதுவுமே நடக்கல, அஞ்சு சதவீத பணிதான் நடந்தது. ஸ்டாலின் அவர்களே சிந்திக்க வேண்டும். அதிமுக ஆட்சியில ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக. அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இன்னைக்கு இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலும் கூட பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாடுகிறோம். ஏழை எளிய மக்கள் குறைந்த செலவுல செலவே இல்லாம அற்புதமான அறிவிச்சு செய்யக்கூடிய நிலைக்கு இந்த மருத்துவமனை தரம் உயர்த்திருக்கிறோம். அதே போல ஏழு சட்டக்கல்லூரி, அறுபத்தெட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், ஐடி கல்லூரி என்று பல கல்லூரிகளை திறந்து ஏழை எளிய அடித்தட்டிலே வாழ்கின்ற சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவங்க கூட பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி யாராவது உங்களால் சாதனை பண்ண முடியுதா? நிறைய இடத்துல பாலங்கள், சாலைகள், அங்கங்கே தடுப்பணை தடுப்பணை கட்டி நீர்நிலையை உயர்த்தி மக்களுக்கு தேவையான நீரை கொடுத்தது அதிமுக அரசாங்கம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு. கொரோனா காலம், மாணவர் பள்ளிக்கு போக முடியல, மாணவர் கல்லூரிக்கு போக முடியல, மாணவர் உளைச்சல் வந்தாங்க, ஓராண்டு வீணாகிவிட்டதே என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். என்னுடைய கவனத்துக்கு வந்த உடனே நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கும் ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சியில கொரோனா காலம் ஒரு கடுமையான சோதனையான காலம், மக்கள் பாதிக்கூடாது என்பதற்காக பதினோரு மாசம் ரேஷன் கடையில விலையில்லா சர்க்கரை, அரிசி, பருப்பு கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு.
அப்படி நாள் ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு உணவு தயாரித்து சுட சுட கொடுத்தோம் ஏழை மக்களுக்கு. அதிமுக சாதனை. குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதே காலகட்டத்தில் தைப்பொங்கல் வந்தது. தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் கொண்டாட ஒரே காரணத்திற்காக எல்லா குடும்பத்தையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசா கொடுத்தோம். அப்ப ஸ்டாலின் சொன்னாரு, ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு சொன்னாரு ஸ்டாலின் அவர்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, தைப்பொங்கல் வர இருக்குது, நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தைப்பொங்கல்ல மகிழ்ச்சியா நம்முடைய மக்கள் கொண்டாடுவதற்கு நீங்கள், ஏன்னா இதோட உங்க ஆட்சி போக போகுது, இனிமேல் ஆட்சி வரப்போறது இல்லை, கடைசியிலாவது மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு எல்லா குடும்பத்திற்கும் பொங்கல் பரிசா ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. திமுக ஆட்சியில எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்பெல்லாம் விலைவாசி உயர்ந்துடும், ஏழை மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டுருவாங்க. அண்ணா திமுக ஆட்சியில ஒரு கிலோ பொன்னி அரிசி நாற்பது ரூபாய்க்கு வித்தது, இப்போ எழுபது ரூபாய்க்கு விற்குது பொன்னி அரிசி. நேற்றைக்கு என்ன அண்ணா திமுக ஆட்சியில விற்றதால கூடுதலா அறுபது ரூபாய்க்கு விற்குது, பருப்பு எழுபத்தி நாலு கூடுதலா விற்குது. எப்படி விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உணவுப் பொருட்கள் விலை உயர்ந்திருக்குது. இதை கட்டுப்படுத்த இந்த ஆட்சியால் முடியவில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். கட்டுமான பொருட்கள் விலை அபரிதமாக வந்திருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா எம் சாண்ட் எம் சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில மூவாயிரம் ரூபாய்க்கு வித்துது. எப்போ எம் சாண்டுடைய விலை கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்குது. ஜல்லி விலை அண்ணா திமுக ஆட்சியில ரெண்டாயிரம் ரூபாய், இப்போ ஒரு யூனிட் ஜல்லி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதே போல கம்பி, ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில நாற்பதாயிரம் ரூபாய், இப்போ திமுக ஆட்சியில அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய். ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில ஏழு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரைக்கும் வித்துது, இப்போ பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு பதினேழு ரூபாய்க்கு விற்குது. சிமெண்ட் ஒரு மூட்டை இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துது, இப்போ முன்னூத்தி ஐம்பது ரூபாய். மரம் இருநூறு சதவீதம் உயர்ந்துடுது. இனி திமுக ஆட்சியில வீடு கட்டவே முடியாது. நாமளா வீடு கட்டணும்னா கனவுல பார்க்கலாம், நிஜத்துல கட்ட முடியாது. அதோட இப்ப எஸ் ஐ ஆர் படி இந்த வாக்காளர் நீக்கல் சேர்த்தார் யாரு? செந்தில் பாலாஜி அப்படியே ஒரு மந்திரி இருந்தார், இப்ப முன்னாள் மந்திரி ஆயிட்டார். அவரு தமிழகத்துல சுமார் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது. அந்த பிராந்தி கடை இருக்குது, ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது, டாஸ்மாக் கடை இருக்குது. இந்த ஆறாயிரம் மதுக்கடையில ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நல்லா செஞ்சுக்கோங்க, ஒன்றரை கோடி பாட்டில் பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக்ல இருந்து மட்டும் வருது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, நாலு வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கொள்ளையடித்த அரசாங்கம் தொடர வேண்டுமா?
இந்த முறைகேட்டில் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர் மீதெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட மதுரையில பாத்தீங்கன்னா வரி வசூல் பண்றாங்க. மதுரையில அந்த கார்பரேஷன்ல வரி வசூல் பண்றாங்க. அதுல இருநூறு கோடி ஊழல், இருநூறு கோடி அந்த வரி வருவாயில ஊழல். அந்த ஈடுபட்டவர்கள்லாம் இன்றைக்கு கைது பண்ணி சிறையில் இருக்கிறாங்க. அந்த மேயர் ராஜினாமா பண்ணிட்டாங்க. மேயர் கணவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு ஜாமீன் இருந்திருக்கிறாங்க. அதுல இருக்கிற ஐந்து மண்டல குழுக்கள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ரெண்டு நிலைக்குழு உறுப்பினர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, திண்டுக்கல்ல அங்க இருக்கிற கார்பரேஷன்ல ஊழல், காஞ்சிபுரத்துல அங்க இருக்கிற பங்கு பிரிப்புல சண்டை, மாநகராட்சியில, திருநெல்வேலியில பிரச்சனை, கோயம்புத்தூர்ல பிரச்சனை, எல்லாமே எல்லா மாநகராட்சியிலும் இந்த திராவிட முன்னேற்ற கழக மேலே இருக்கின்ற இடத்துல எல்லாம் கடுமையான ஊழல். அதிமுக ஆட்சி வந்த பிறகு இதெல்லாம் விசாரிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எஸ்ஆர் படி மேற்கொள்ளல, இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியில இருபதாயிரம் முப்பதாயிரம் வாக்குகளை நீக்கிருக்கிறாங்க. நீக்கினா அந்த வாக்காளர் பட்டியல தகுதி இல்லாதவர்கள் எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு வாக்களித்தவர்களுக்கெல்லாம் நோட்டீஸ் வர இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு வாக்களித்தவர்களெல்லாம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. நான் நோட்டீஸ் வந்தவர்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட பிஎல்ஓ கிட்ட போய் ரெண்டு ஆவணம் கேட்டுக்கிறாங்க. பதிமூணு ஆவணம் அறிவிச்சிருக்காங்க. அது ரெண்டு ஆவணத்துல ஜெராக்ஸ் எடுத்து அந்த பிஎல்ஓ கொடுத்து தங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். நம்முடைய கழக நிர்வாகிகள் தொண்டர், கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் தொண்டர்கள் இது இந்த பணியில முழுமையாக ஈடுபட வேண்டும். நம்மளுடைய வாக்காளர்கள் யாரும் விடுபட்டு விடக்கூடாது. தகுதியான வாக்காளர் அத்தனை பேரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் அதிமுக நோக்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய கூட்டணி சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களியுங்கள். கூட்டணி என்றால் அந்த கட்சியோட சின்னத்துக்கு வாக்களியுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. எல்லாருமே பத்திரமா வாகனத்துல வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டு அனைவருக்கும் இனிய ஆங்கில ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.